பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்ணது, அதுவும் என்னுடைய நண்பனுடைய இந்த ஒரு அக்கேஷன்ல, இந்த ஒரு விஷயத்துல. ஸோ ஜி கிளினிக் ஆல்ரெடி ஒரு 10 இயர்ஸாக ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நேம் இருக்கு. ஸோ நான் அங்கே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய ஹேர், ஸ்கின்ல இருந்து எல்லாமே. ஸோ அவங்க இப்போ ரிவைவ் அப்படின்ற இந்த குளோபல் ஒரு பெரிய ஒரு பிராண்ட் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க உமா மேம் சொன்ன மாதிரி அது not only வந்து பியூட்டிக்கு மட்டும் கிடையாது. ஸோ அது நம்மளுடைய ஹெல்த்துக்கும் சம்மந்தம் இருக்குது, வெல்னஸும் இருக்குது அதில் நமக்கு உள்ள. ஸோ அதோட டீட்டெயில் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ சேது ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல நல்ல ப்ராடக்ட்டு இங்கே நம்ம ஊருக்கு கொண்டு வரணும். அதை நம்ம ஊர் மக்களும் அதை அனுபவிக்கணும். ஸோ நாமளும் வந்துட்டு ஒரு ஹாலிவுட், பாலிவுட் ஸ்டார்ஸ் மாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு சாதாரண மக்களாக இருந்தாலும் அவங்களும் அந்த ஒரு ஹெல்த்து அண்ட் அந்த ஒரு ஃபிட்னஸோட நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அது அவங்களுடைய மனைவி உமா ரொம்ப நல்லா சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க செய்கிற இந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்து பண்ணுறதுக்கும் எப்போ இல்லை எப்பவுமே கண்டிப்பாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம், கூட நிற்போம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க டாக்டர்ஸ், ஸ்டாஃப் எல்லாருமே வந்து சேதுவுடைய அந்த ஒரு அன்பும் அவருடைய நட்பும் தான். ஸோ தொடர்ந்து நாங்கள் எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ நீங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இன்னைக்கெல்லாம் அன்னையிலேருந்தே நிக்கில் முருகன் அவர்களும் சேதுவுடைய ஒரு நண்பர் தான். ஸோ அவரும் எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ not only, மறுபடியும் நான் சொல்றது, இது ஒரு அழகு மட்டும் இல்லை, இது ஒரு நம்மளோட வெல்னஸும் இருக்கு. நீங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில பயனடையணும், அதை நல்லபடியா நீங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோள். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you, thank you. எல்லாருக்கும் என்னுடைய advance happy new year. So enjoy பண்ணுங்க. Thank you.
ரீசெண்டாக ராஜேஷ்
அதான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா, அது பண்றதா இருக்கு, கண்டிப்பா பண்ணுவோம்.
அடுத்த படமா இருக்கு சார்?
இல்ல, அடுத்த படமா இருக்காது, அது ஒரு படம் இருக்கு, அது பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிட்டு கண்டிப்பா பண்ணுவோம்.
ஆனா லுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஹீரோ மாதிரி அந்த பிரைட்டான ஒரு மாதிரி இருக்கு. அவங்க அப்கமிங் மூவியோட லுக்கா, சிம்பு சார் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி இருக்கு? ஏன்னா அவங்க வந்து ஒண்ணா
இல்ல இல்ல இல்ல, இது அப்கமிங் மூவியோட லுக் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு தான். ஓகே, தேங்க்ஸ்ங்க, thank you. எல்லாரும் ஹாப்பி நியூ இயர்ங்க.
ஜெயிலர் 2.
அது மத்ததுல அப்புறம் அப்படியே ஒண்ணா கேட்டு வேற ஒரு இன்டர்வியூ ஆயிடும். ரிவைவ் பத்தி மட்டும் கொஞ்சம் இதுல ப்ரோமோட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம தனியா மீட் பண்ணுவோம். நான் எது பண்ணாலும் அடுத்தது என்னவோ கண்டிப்பா உங்ககிட்ட சொல்ல போறேன். மறைச்சு பண்ணாத கள்ளக்காதல்ல படம் தானே, என்ன சொல்றீங்க? Thank you, thank you.
இங்க இருக்கவங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். ஊடக நண்பர்களுக்கும் santhanam சாருக்கும். santhanam சார் ரொம்ப வருஷமா சேது சாரோட ஃப்ரெண்டு, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட், மோர் தென் ஒரு சிப்ளிங் மாதிரி தான். இது வரைக்கும் என்ன ஹெல்ப்னாலும் அவங்க இல்லைன்னு சொன்னதே இல்லை. இவ்வளோ தூரத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது எங்களுக்கு நீங்க ஈசிஆரும் நீங்க தான் லான்ச் பண்ணி கொடுத்தீங்க சாரோட பர்த்டே அன்னைக்கு அக்டோபர் 29, 2020ல. இப்ப 5 வருஷம் கழிச்சு இப்ப நீங்க நியூ பிராண்ட் ரிவைவ் சென்னை அப்படிங்கறத லான்ச் பண்றதுல நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம், பெருமைப்படுறோம். அவங்களே இங்க வந்து லான்ச் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ரிவைவ் சென்னை அப்படிங்கிறது வந்து it's global brand. இது வந்து ஐவி தெரப்பி அண்ட் வெல்னஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் இங்க இருக்கு. இது வந்து ஒரு 100+ கிளினிக்ஸ் வந்து குளோபலா இருக்கு. 43 கண்ட்ரில இருக்கு. இந்தியால இது ஃபிஃப்த் பிரான்ச். பாம்பே, பெங்களூர், ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் சென்னைக்கு இத நாங்க கொண்டு வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இது மேல் மேலும் வளர்றதுக்கு உங்க எல்லாரும் சப்போர்ட் வேணும். இது வந்து வெறும் ஸ்கின் ஹேருக்கு மட்டும் இல்லாம உங்க ஓவரால் வெல்னஸ்க்காக உள்ள ட்ரீட்மெண்ட்ஸ் இங்க இருக்கும். இது சயின்டிஃபிக்கா டாக்டர்ஸ் உங்களை செக் பண்ணிட்டு அந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட்ஸாக தான் இருக்கும். இது காஸ்மெட்டிக் அப்படின்னு மட்டும் இல்லை. ஸோ நிறைய பேர் ஐவின்னு பேசுறாங்க. ஆனா இதை ரொம்ப ஸ்டாண்டர்டைஸா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இதை சென்னைக்கு கொண்டு வர ரொம்ப ஆசைப்பட்டோம். இது டாக்டர் சேதுவோட ட்ரீம் கூட. 2018ல இந்த பிராண்ட் பத்தி நாங்க ஃபாலோ பண்ணப்போ இதை எடுக்கலாமா அப்படின்ட்டு எங்களுக்குள்ள நிறைய ஒரு டாக்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அப்ப வந்து இதே இதே இடத்துல தான் நாங்க அதுக்கு டிசைட் பண்ணோம். அப்ப வந்து அந்த பிராண்ட் வந்து சென்னைக்கு வரல. ஸோ அது 2021ல வந்தது. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. I would like Santhanam sir to say a few words in support.